தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழ்நிலையில் காங்கிரஸ் திமுக கூட்டணி முறியாது, மேலும் வலுப்படும் என காங்கிரஸ் உயர்நிலை கட்டளை தொடர்ந்து தெளிவாக கூறிக்கொண்டிருக்கிறது. இதன் மூலம் காங்கிரசுடன் கூட்டணி அமைக்கலாமா என்று எதிர்பார்த்து இருந்த தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு புதிய அரசியல் கணக்குகள் உருவாகியுள்ளன. சென்னையில் நடந்த கூட்டத்தில் பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, இந்தியா கூட்டணி உடையாது, சில மாதங்கள் தொடர்ந்து கிளப்பப்பட்ட வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் அறிவிப்பு வரப்போகிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனுடன் 2026 தேர்தலுக்கான திமுக காங்கிரஸ் இடையிலான பேச்சுவார்த்தைக்கான குழுவை அமைக்கவும் காங்கிரஸ் தேசிய கட்டளை முடிவு செய்துள்ளது. இந்நிலையில் விஜய் அரசியலில் இரண்டு முக்கியமான தேர்வுகள் மட்டுமே எஞ்சியுள்ளன. அதிமுக பாஜக கூட்டணியில் இணைதல் அல்லது 2026 தேர்தலில் தவெக தனித்து போட்டியிடுதல். இரண்டிலும் மிகப்பெரிய நன்மை தீமைகள் உள்ளன. அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்வது விஜயின் மாற்று அரசியல் என்ற பிராண்டை பாதிக்கலாம். அதே நேரத்தில் தனியாக போட்டியிடுவது நிலைமையிலான வாக்குச்சாவடி அமைப்பு, தொண்டர் வலிமை, பெரும் தேர்தல் இயந்திரம் போன்ற அடிப்படை சவால்களை முன்னிறுத்துகிறது. இளைஞர்களிடம் விஜய்க்கு வலுவான ஆதரவு இருப்பது உண்மை. ஆனால் கூட்டணி அரசியலே தமிழகத்தில் வெற்றியின் அடித்தளம் என அரசியல் நிபுணர்கள் தொடர்ந்து குறிப்பிடுகிறார்கள். பெரிய கூட்டணி இல்லாமல் மாநிலம் முழுவதும் வெற்றி பெறுவது மிகவும் கடினம். காங்கிரஸ் திமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட நிலையில் தமிழக வெற்றி கழக காங்கிரஸ் கூட்டணிக்கான வாய்ப்பு முற்றாக அடைத்துவிட்டதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. இது விஜயை வியூக ரீதியான சிக்கலில் தள்ளியுள்ளது. தற்போது விஜய் தனது கட்சியின் அமைப்பு, வளர்ச்சி, உறுப்பினர் சேர்க்கை, மாவட்ட கூட்டங்கள், மக்கள் சந்திப்பு நிகழ்வுகள் ஆகியவற்றில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். அவரது அடுத்தடுத்த முடிவுகள் தமிழக வெற்றி கழகத்தின் எதிர்காலத்தையும் 2026 தேர்தல் சமன்பாட்டையும் தீர்மானிக்கும் முக்கிய செயலாக இருக்கும். தமிழகம் முழுவதும் பார்வைகள் ஒரே கேள்வியில் இருக்கின்றன. விஜய் தனி பயணத்தை தொடர்கிறாரா அல்லது அதிமுக பாஜக கூட்டணியில் கைகோர்க்கிறாரா? அரசியல் வட்டாரத்தின் கண்களும் இளைஞர்களின் எதிர்பார்ப்பும் முழுவதும் அவரின் அடுத்த நகர்வு மீது திரும்பி உள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.